ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் புகழ் நவீன். சோ நிகழ்ச்சியோட பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மீண்டும் நீதிமன்ற துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அலுவலக வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ போல நம்ம பார்க்க போறோம். சோ ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி தான் ஒரு மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சோ இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற துறையில இருந்து ஒரு ஒரு மாவட்டங்களுக்கு தனித்தனி நோட்டிபிகேஷனா ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோடைய எல்லா அப்டேட்டுமே நம்ம சேனல்ல வந்து போட போறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய விஷயம், நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னுமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்மளே இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சென்னை உயர் நீதிமன்றத்தில இருந்தா இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். இதுல வந்து பிசி முஸ்லிம் அந்த நான் பிரியாரிட்டி இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான மாத சம்பளம் எடுத்துட்டீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல ரெண்டு முறை அடிப்படையில வந்து நீங்க வந்து விண்ணப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்களே ரெடி பண்ணி அதை உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணி வித் தபால் கவரோட கொண்டு போயிட்டு நீங்க நேரடியாக சமர்ப்பிக்கலாம். இல்ல நீங்க தபால் மூலியமாகவும் நீங்க வந்து அனுப்பலாம். இப்ப நீங்க தபால் மூலியமாக அனுப்ப போறீங்க அப்படின்னா அனுப்ப வேண்டிய முகவரி வந்து அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அலுவலகம், சட்ட அலுவலக கட்டிடம் மூன்றாவது தளம், சென்னை ஆறு லட்சத்தி நூத்தி நாலு. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி நாலு சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் பணிக்கு தான் நீங்க வந்து விண்ணப்பிக்க போறீங்க. சோ அதனால தபால் முன்னாடியிலே வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி இப்ப நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெடி பண்ணணும். சோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க ரெடி பண்ணணும் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து சேனல்ல வந்து ஜாயின் பண்ணி அதுல வந்து டாக்குமெண்ட் இருக்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா அதுல மல்டிபிள் டாக்குமெண்ட் இருக்குது. அதுல கோர்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம அதுல போட்டிருக்கோம். நீங்க அதை டவுன்லோட் பண்ணி எடுத்து அதுல உங்க டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணி அதுல வந்து உங்களோட போட்டோ வந்து கண்டிப்பா இருக்கணும். உங்களுடைய கல்வி தகுதி சான்றிதழ் இணைச்சிருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதி சான்றிதழ் இணைச்சிருக்கணும். பிற சான்றிதழ், அது உங்களுடைய கரண்ட் அட்ரஸுக்கான ப்ரூஃப் இருக்கட்டும், ஆதார் கார்டு இல்ல ஓட்டர் ஐடி, சோ உங்களோட பேன் கார்டு, இதுல ஏதாவது ஒண்ணு. சோ இந்த மாதிரி டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துட்டு இதர டாக்குமெண்ட், அதாவது அடிஷனல் கோர்சஸ் இல்லைன்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரிலேட்டட் ஏதாவது இருக்குதா, சோ இந்த மாதிரி எல்லாமே நீங்க வந்து ஃபில் பண்ணி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் அட்டாச்சு டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு ஐம்பது ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்வலப் கவர் வாங்கி அதுல வந்து ஐம்பது ரூபாய் போஸ்டல் ஸ்டாம்ப் வந்து ஒட்டி நீங்க வந்து இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க ஊரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வந்து ஒரு கோர்ட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேளுங்க. உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து வீடியோ வந்து போடுவோம். இதே மாதிரி முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வீடியோ வந்து நம்ம போட போறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாததை கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.